இசை சொல்லிக் கொடுத்த குருவிடமே சவால் விட்ட இசைஞானி ராஜான்னா சும்மாவா? சும்மா கெத்து காமிச்சிருக்கிறாரு. 70களின் இறுதியில் தமிழ் சினிமாவில் நுழைந்து 20 வருடங்கள் தனது இசையால் திரையுலகையும் ரசிகர்களையும் கட்டி ஆண்டவர்தான் இசைஞானி இளையராஜா. அறிமுகமான அன்னக்கிளி படத்திலேயே அற்புதமான பாடல்களை கொடுத்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர்தான் இசைஞானி. 80களில் ராஜாவின் இசையை நம்பியே 90% திரைப்படங்கள் உருவாகி கொண்டிருந்தது. ராஜா இசையமைக்க சம்மதித்து விட்டால் அந்த படம் ஹிட் என்றே கணித்த காலம் அது. படத்தின் கதாநாயகன் கதாநாயகி யார் என முடிவாவதற்கு முன்பே தயாரிப்பாளர்கள் இளையராஜாவை ஒப்பந்தம் செய்து விடுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு படத்தின் வெற்றிக்கு அவர் தேவைப்பட்டார். இளையராஜா ஏதோ இசை கச்சேரிகள் நடத்தி வந்து அப்படியே சினிமாவுக்கு வந்துவிட்டார் என பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இல்லவே இல்லை. அவர் எல்லா இசைக்கருவிகளையும் முறையாக பலரிடம் கற்றவர். இளையராஜாவுக்கு கிட்டார், பியானோ மற்றும் வெஸ்டர்ன் இசையை சொல்லிக் கொடுத்தவர்தான் தன்ராஜ் மாஸ்டர். ஆனால் காலையில் ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங் தியேட்டரில் வேலை, மாலை இசை கச்சேரிகள் வேலை என ராஜா பல வேலைகளையும் செய்து வந்ததால் அவரால் தன்ராஜ் மாஸ்டர் வகுப்பிற்கு சரியாக செல்ல முடியவில்லை. இசையில் 8வது டிகிரியை ராஜா வாங்க வேண்டும் என தன்ராஜ் மாஸ்டர் ஆசைப்பட்டார். ஒரு நாள் ராஜாவிடம், நீ கண்டிப்பாக 8வது டிகிரியை தேர்ச்சி பெற வேண்டும், அது உன் எதிர்காலத்திற்கு நல்லது, உடனே அந்த தேர்வுக்கு பணத்தை கட்டு என சொல்ல ராஜாவும் பணத்தை உடனே கட்டிவிட்டார். ஆனாலும் வகுப்புக்கு சரியாக செல்லவில்லை என்று கூறுகிறார்கள். ஒரு நாள் ராஜா வகுப்புக்கு சென்றபோது, இனிமேல் என் வகுப்புக்கு நீ வராதே என மிகவும் கோபத்தோடு சொல்லிவிட்டார் தன்ராஜ் மாஸ்டர். அவரிடம் ராஜா, எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, நானே பயிற்சி எடுத்து 8வது டிகிரியை பாஸ் பண்ணி அந்த வெற்றியை உங்கள் காலடியில் சமர்ப்பிப்பேன் என சொல்லிவிட்டு இளையராஜா சென்று விட்டார். சொன்னது போலவும் செய்தும் காட்டினார் இளையராஜா. அந்த தேர்வில் 84 மார்க் எடுத்தால் ஹானஸ் என சொல்லுவார்கள். இளையராஜா 85 மார்க் எடுத்து சவாலை நிறைவேற்றினார். இதற்கு காரணம் ராஜாவிடமிருந்த நம்பிக்கை மட்டுமல்ல, அவரின் உழைப்பு, விடாமுயற்சி, இசையில் அவர் காட்டிய ஆர்வம் என எல்லாவற்றும்தான் இந்த வெற்றிக்கு காரணம். இப்படி தனது குருவிடமே சவால் விட்டு ஜெயித்து காட்டி பெருமை சேர்த்தவர்தான் இசைஞானி இளையராஜா. நன்றி, வணக்கம்.